பூவே பூவே பெண் பூவே.
இந்த ஒன்ஸ்மோர் படம் பண்ணும்போது கூட லவ் சீன்ஸ் எல்லாம் எதுவும் தெரியாது. சி சந்திரசேகர் சாரு இந்தம்மா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களே விஜயா கட்டி பிடிச்சி எக்ஸ்பிரஷன் எல்லாம் கொடுத்து, ஐயோ கடவுளே இது.
உங்களுக்கு வயசு இருபது கூட இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல.
ஆமாமா இல்ல ஆமா நைன்டீன்.
டுவெண்ட்டிக்குள்ள தான் இருக்கும் இல்லையா?
நான் இது ஆக்ட் பண்ண வந்த டைம்ல இருந்து கேக்குற கேள்வி, அஞ்சு அரவிந்த் நடிக்கிறது நிப்பாட்டிட்டோங்கிறது மலையாளத்துல தெரியல.
நீங்க நடிக்கிறத நிப்பாட்டிட்டீங்க. யார் கிளப்பி விட்டது?
அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க, அவங்க ஸ்டாப் பண்ணியாச்சு அப்படின்னு அவங்க விஜயகாந்த் சார் கிட்ட சொன்னாரு. சார் சொன்னா, ஐயோ நான் கூப்பிடுதுன்னு சொல்லியா, நீங்க பேர வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா சரவணனும் சங்கீதாவும் இருந்தாங்க.
இவ வந்த ராசி உனக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லுவாரு அவரு.
ஆமா சாவித்ரி அவங்க ரேஞ்சுக்கு அந்த டயலாக். சோ எத்தனை பேர் இருந்தாலும் விக்ரமன் சார் தான்.
முறை மாமன், உள்ளத்தை அளித்தா படங்கள்லாம்.
ஆமா, அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா குஷ்புக்க பார்த்தேன். எனக்கு ஒரு மகன் பிறப்பான்ல இருந்தாங்க இல்லையா?
அதான் அந்த படத்துல நடிச்சிருந்தீங்களா? அதனால தான் கேட்டேன் நானு.
ஆமாமா ஆமா ஆமா, ரெண்டு பேரும் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது அதுல.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான் படம் சொல்லும்போது, அ அந்த படம் இனிஷியல் ஒரு டாக் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
இனிஷியலா ரமேஷ் அரவிந்த் சாரும் நீங்களும் பேரா இருக்கிற மாரி ஒரு ஒரு டாக் இருந்தது.
ஆமா, எனக்கு ஆஃபர் வரும்போது அஹ் யாரு ஆப்போசிட் நம்ம கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்கும்போது ரமேஷ் அரவிந்த் தான் சொன்னாரு.
ம்.
ஸோ ஷூட்டிங் நடக்கிற டைம்ல தான் தெரியுது விவேக் சாருங்கிறது பேராவா இருக்கு. அப்போ எனக்கு அவ்வளோ தெரியாது. ஏ ரமேஷ் அரவிந்த் தான் தெரியும், லைக் நோ இன்னும் முன்னாடியும் படங்கள் பார்த்துருக்கேன் அவங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் விவேக் சார் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுல தான்.
அவருக்கு ஒரு பெரிய ரோலுமே அந்த படம் தான்.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமா, அவங்க அன்னைக்கு சொல்லி இருந்தாங்க அந்த மாதிரி, நீங்க பேர வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணாங்க எனக்கு.
அவருக்கு ஒரு ஒரு பேர் ஒரு ஹீரோயின் ஒருத்தவங்க பேரா பண்றாங்க அப்படின்றதெல்லாம். <laughs>
அந்த டைம்ல எனக்கு அதை கிண்டலா தான் இருந்துச்சு.
அந்த படத்துடைய பிளாட் குழந்தைங்கள மாத்திக்கிறது, எக்ஸ்சேஞ்ச்.
ஆமா, எக்ஸ்சேஞ்ச் அது ஆக்சுவலி மலையாளம் படம் தான். அது பெரிய ஹிட் இங்க மலையாளத்துல. தமிழ்ல அவ்வளவு போகலன்னு நினைக்கிறேன்.
அந்த படத்துல இந்த இந்த தீம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது வொர்க் பண்ணது அந்த படத்துல? அது ஒரு மாரி comedy படம் தான் அது.
ஆமாம்மா, நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணல. poove unakkaga எல்லாம் வேற கேரக்டர் பண்ணேன். அந்த மாதிரி கொஞ்சம் காமெடியான மாதிரி ஒன்னும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தான் பண்ணேன் அந்த மாதிரி.
உங்களுக்கு வயசு இருபது கூட இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல.
ஆமாமா இல்ல ஆமா நைன்டீன் அந்த மாதிரி தான் இருக்கும்.
டுவெண்ட்டிக்குள்ள தான் இருக்கும் இல்லையா? குழந்தைக்கு அம்மாவா பண்றதெல்லாம் யோசிக்கலையா?
இல்ல நம்ம ஆர்டிஸ்ட்ங்கிறதால எல்லாம் பண்ணணும்ல,
அப்படியா? ஆமாங்க. நீங்க இப்ப விஜய் சாருக்கு அம்மாவா பண்றேன்னு இப்ப சொல்றீங்க. இப்ப அ அ இல்ல, இல்ல சொல்றேன் நானு.
அது பிரச்சனையே இல்ல. ஆஹ் ஆமா, இல்ல ஒரு ஆர்டிஸ்ட பொறுத்த வரைக்கும் அம்மா கேரக்டருங்கிறது இல்ல, ஹீரோயின் கேரக்டருங்கிறது இல்ல, எல்லா கேரக்டர் ரோல்ஸுமே பண்ணணும்.
இந்த ஏஜ்ல அவருக்கு அம்மா பண்ண ரெடின்றீங்க.
அதுதான் ஆர்டிஸ்ட்.
அந்த மெச்சூரிட்டி ஒரு வயசுக்கு அப்புறம் வர்றது வேற. இப்ப எல்லாத்தையும் பார்க்கிறோம்.
ஆமாமா ஆமா, எனக்கு இந்த ஒன்ஸ்மோர் படம் பண்ணும்போது கூட லவ் சீன்ஸ் எல்லாம் எதுவும் தெரியாது.
இப்ப நீங்க சொல்லும்போது
அதுல பயங்கர லவ் சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அவரு சாரே எஸ் சந்திரசேகர் சாரே இந்தம்மா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களே விஜயா கட்டி பிடிச்சி எக்ஸ்பிரஷன் எல்லாம் கொடுத்து எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு.
<laughs>
ஐயோ கடவுளே இதெல்லாம் எப்படி பண்றது.
அந்த மாதிரி தான். எனக்கு ஆக்சுவலி எனக்கு தெரியாதுல்ல அந்த டைம்ல, இந்த சோசியல் மீடியாவும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
அ. ஆ.
அப்பா அம்மா சொல்லிதான் ஏதாவது தெரியும். இந்த மாதிரி இப்படி வைடா எல்லாம் தெரியாது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகல அந்த மாதிரி. சோ எப்படி எக்ஸ்பிரஷன் வருது, எப்படி ஹக் பண்றது, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாத டைம்ல தான்.
அவர் நடிச்சு காட்டுவாரு விஜய் சார்.
சோ எஸ் Chandrasekhar sir வந்து அஹ், நடிச்சு காமிக்கும், வா விஜய் இங்க வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்படியே அவங்க ஓடி போய் அதுல ஒரு சாங் இருக்குது, பாட்டு சாங் சீக்வன்ஸ்ல நீங்க பார்த்தா தெரியும் என்ன நான் எப்படி பண்ணேங்கிறது.
ஆமா.
எனக்கு இப்பதான் காமெடியா தெரியுது, இப்ப கூட காமெடியா தெரியுது அது.
அவர் ஆக்ட் பண்ணி தான் காட்டுவார் போல.
ஆமா, அவரு ஆக்ட் பண்ணி காட்டுவாரு அந்த மாதிரி.
அந்த படம் எப்படி வந்தது அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஒன்ஸ்மோர்?
அது poove unakkaga அஹ், விழா நடக்குது இல்ல கோயம்புத்தூர்ல, அங்கே அந்த ஸ்டேஜ்லயே சார் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு, விஜய் விஜயும் நானும் கெமிஸ்ட்ரி நல்லதுன்னு சொல்லிட்டு, அதனாலதான் எனக்கு இது கொடுத்தது. இல்லாட்டி கொடுக்க கொடுத்திருக்க மாட்டாரு.
மேபி அந்த படத்தோட டைட்டிலே ஒன்ஸ்மோர் திருப்பியும் விஜயும் அஞ்சு அரவிந்தும் நடிக்கிறாங்க அப்படின்னு.
ஒன்ஸ் மோர். ஆமாமா ஆமாமா, அதுதான். சோ அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அவங்க பையனுக்குன்னு ஹி- ஒரு ஹிட் ஃபேமிலி இதோட என்ட்ரன்ஸ் என்னால வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கிராட்டிடியூட் மாதிரி எனக்கும் தான்.
ஆமா, ஆமா. அகைன் poove unakkaga வெள்ளி விழா சொல்லும்போது கிளைமாக்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ம்.
ரெண்டு கிளைமாக்ஸ் எடுத்ததா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் அந்த படத்துல.
தெரியும், நான் நானும் அங்க அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரெண்டாவது கிளைமாக்ஸ் என்னவா இருந்துச்சு அது?
அது சங்கீதாவோட சேர்ற மாதிரி ஒரு, நான் விஜய் கிட்ட சொல்றது போயிட்டு, அப்போ கடைசியில வந்து விஜய் அதை ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தது.
அதோடைய வரவேற்பு ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு? இப்ப நீங்க தியேட்டர்ல பாத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு அதெல்லாம் சொன்னீங்க நீங்க. பட் இனிஷியலா எப்படி இருந்துச்சு ரிலீஸ் ஆன டைம்ல அந்த படம்?
ரிலீஸ் ஆக்சுவலி மதுரையில தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த டைம்ல மொத வாரம்னா அவ்வளோ ரஷ் எல்லாம் கிடையாது, ஆவரேஜா போச்சு. அப்புறம் செகண்ட் வீக்ல தான் பயங்கர கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. அது எனக்கு நல்லா தெரியும், நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா இந்த படம் பயங்கர சூப்பராச்சே அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் பார்த்தா ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி இல்ல எத்தனை வாட்டி பார்த்தாலும் அது ச போர் அடிக்காது அப்படிங்கிற ஒரு படம்ங்கிறது அதுவே பெரிய அவார்டு இல்ல.
ஆமா, ஆமா.
இப்ப கூட பார்த்தா கூட போர் அடிக்காது அந்த படம்.
ஓ, கண்டிப்பா.
அப்படி ஒரு அந்த நாகேஷ் அங்கிளோட ஜோக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ கடவுளே, எனக்கு இப்ப கூட ரொம்ப இஷ்டம்.
<laughs>
எனக்கு சங்கீதாவு தான் அதுல அஹ் அவ எப்படி கியூட்டா ஆக்ட் பண்ணியிருக்கா அதுல.
அவர ரொம்ப இமிட் ரொம்ப க- கிண்டல் பண்ணிருப்பாங்க அவர இல்ல?
ஆஹ் ரொம்ப இது ஆமா,
அது எல்லாரையுமே கிண்டல் பண்ணிருப்பாங்க. நாகேஷ் சார்ல இருந்து எல்லாருமே கிண்டல் பண்ணிருப்பாங்க.
எல்லாரையுமே கிண்டல் பண்ணி அப்படி ஒரு அஹ், நம்ம ஹார்ட்டே அப்படியே எடுக்கிற மாதிரி ஒரு இது உள்ளில இருக்கும் சங்கீதாங்கிறது.
இல்ல நீங்க அவங்கள பத்தி இவ்ளோ சொல்றீங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் அது.
ஆமாமா.
அவங்க அந்த பாண்ட பத்தி சொல்லுங்க.
அதுக்கப்புறம் நான் பார்த்தேன் சங்கீதாவை. ஆக்சுவலி ரொம்ப நாள் கழிச்சு அ ஸ்- அஹ் கல்யாணத்துக்கு அப்புறம், சங்கீதாவோட கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பார்த்தேன். ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, சென்னையில வடபழனியில சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா சரவணனும் சங்கீதாவும் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஹ் அப்பதான் எனக்கு ஃபோன்ல பேசி நம் நம்பர் எல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் மறுபடியும் பேச ஆரம்பிச்சாச்சு.
ஓ! அங்க எதிர்ச்சியா பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேச ஆரம்பிச்சது.
அந்த ஆமாமா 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 கூட.
விக்ரமன் சார் என்ன சொன்னாங்க? அந்த படம் ரிலீஸ் நிறைய அந்த வரவேற்புல உங்ககிட்ட அதுக்கப்புறம் ப
ஆஹ் நானு ஆக்சுவலி எனக்கு கான்டாக்ட் லாஸ் ஆச்சு. இல்லாட்டி நான் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கோம் விக்ரமன் சார்கிட்ட எல்லாம். ஸோ எப்படி நம்பர் கிடைக்கிறது அது இதெல்லாம் தெரியாது. இப் ரொம்ப இதாயிடுச்சு, கேப் வந்தாச்சு இல்ல. ஸோ அவங்களுக்கும் என்ன ஞாபகம் இருக்காம இருக்காது.
அதனால தான் வானத்தைப்போல கூப்பிட்டாரு.
இருக்கும். அதான். ஆமா, கரெக்ட். ஆமா, வானத்தை போல பண்ணும் பண்ணும்போது ஆஹ் லா- ஒரே ஒரு சீனு தான் எனக்கு இப்ப கூட அது அவங்க எனக்கு சொ- நான் சொன்னதுக்கு அப்புறம் செஞ்சதுக்கு அப்புறம் கையெடுத்து ஷேக் ஹேண்ட் பண்ணிட்டு சாவித்ரிமா பண்ற மாதிரி பண்ணியிருக்கம்மா அப்படின்னு ஒரு எனக்கு ஒ- ஒரு இது அவங்க கொடுத்தாங்க. ஆஹ் ஒரு சீன்ல விஜயகாந்த் சாரோட கால்ல விழுற ஒரு சீன் இருக்கு.
ஆமாமாமாமா.
அது பயங்கர சீன் அது.
இவங்க வந்து ஓ இவ வந்த ராசி உனக்கு வேல கிடைச்சிருக்குன்னு சொல்லுவாரு அவரு.
ஆமாமாமா. அது வந்து அது வந்து அஹ் இப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு டயலாக் சொல்லி வச்சேன் என்ன. எனக்கு அவங்க ஆக்ட் பண்ணி காமிச்சது அந்த மாதிரி பண்ணணும், அந்த அஹ், சாவித்ரி அவங்க ரேஞ்சுக்கு அந்த டயலாக், ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே கிளாப் பண்ணி நான் எனக்கு அந்த சீன் முடிச்ச உடனே. ஸோ
எப்படி எப்படி மேம் அந்த வாய்ப்பு வந்து? ஏன்னா இடையில அவர் வந்து சூரியவம்சம் பண்ணியிருந்தாரு.
ஆமாமா.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் பண்ணியிருந்தாரு.
ம்.
பெரிய ஹிட் அந்த படங்கள்லாம் கூட. அதுக்கப்புறமா ரெண்டு படத்துக்கு அப்புறமா திருப்பி உங்கள இந்த படத்துல கூப்பிட்டுருக்காரு.
பூவே உனக்காகங்கிற ஒரு படம் இப்படி ஒரு ஹிட் ஆச்சுல்ல, அப்போ அவங்களோட கிரியேட்டிவிட்டி தானே நான் அதுல நடிச்சது. ஸோ அது மைண்ட்ல இருக்கும், அதனால கூப்பிட்டு இருக்கும்.
அப்படிதான் வந்தது.
ஆமா, அப்படி இல்லாம எப்படி நான் காண்டாக்ட் கூட பண்ணல.
<laughs>
ஸோ அதான் வந்தது அவங்கள. அஹ், அதே மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் வாஞ்சிநாதன் படம் பண்ணேன். வாஞ்சிநாதன் படம் பண்றதுக்கு முன்னாடி நான் வானத்தை போல பண்ணேன் விஜயகாந்த் சாரோட, Prabhudeva, Vijayakanth sir, Livingston sir.
நான் இப்ப அதான் உங்கள போட்டோ எடுத்த லிவிங்ஸ்டன் சாருக்கு ஜோடி.
ஆமா, லிவிங், ஆமா, ஜோடி, அவங்களுக்கு ஜோடியா நடிச்சது.
<laughs>
ஸோ அந்த அஹ், படம் கூட ரிலீஸ் ஆகி விழா வந்துச்சு. வான் அஹ், வானத்தை போல விழால இப்ப கூட வீட்டுல இருக்கு, கேரளா வீட்டுல அந்த ஷீல்டெல்லாம்.
ஓ! ஷீல்டு இருக்கு. ஆ.
ஸோ லிவிங் விஜயகாந்த் சாரோட பெரிய ஒரு ஹெட்டு, அப்புறம் பிரபுதேவாவோட அதோட கொஞ்சம் சின்ன ஒரு ஹெட்டு, அதோட கொஞ்சம் சின்ன ஹெட்டு லிவிங்ஸ்டன். அதே மாதிரி மீனாவோட பெரிய ஹெட்டு, நந்தினியோட பெரிய ஒரு ஹெட்டு, என்னோட ஒரு பெரிய சின்ன அந்த லிவிங்ஸ்டன் சாரோட அதே ஷி- இதுல கௌசல்யா, அஹ், கௌசல்யா நந்தினி மலையாளத்துல.
கௌசல்யாவும் ஓகே.
சோ அவங்களோட அந்த மூணு போட்டோ வச்சுட்டு வானத்தை போலங்கிறத அந்த ஷீல்ட பார்த்துதான் விஜயகாந்த் சார் கூப்பிட்டாரு. எதுல? வாஞ்சிநாதன்ல.
ஓ!
வாஞ்சிநாதன் படம் பண்ணும்போது ஷாஜி கைலாஸ் தான் மலையாளி டைரக்டர்.
டைரக்டர்.
ஸோ எந்த இந்த விஜயகாந்த் சாரோட சிஸ்டரா யாரை பண்ணலாம் யாருக்கு அப்படின்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது யாரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீல்டை பார்த்தா அப்பதான் ஷீல்டை நோட்டீஸ் பண்ணது விஜயகாந்த் சார். டேய் அந்த பொண்ணை கூப்பிடுறியான்னு சொல்லிட்டு அவரு சொன்னாரு.
<laughs> ஆ.
அவங்களே மலையாளம் அவங்களே சொன்னாங்க, இல்ல சார் அவங்க ஆக்டிங் ஸ்டாப் பண்ணியாச்சு. நான் இது ஆக்ட் பண்ண வந்த டைம்ல இருந்து கேக்குற கேள்வி, அஞ்சு அரவிந்த் நடிக்கிறது நிப்பாட்டிட்டோங்கிறது மலையாளத்துல தெரியல தெரியல.
நீங்க நடிக்கிறத நிப்பாட்டிட்டீங்க. யார் கிளப்பி விட்டது?
இப்ப கூட தான் இப்போ இப்ப ரீசெண்டா கூட அஹ் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த வார்த்தை தான் நான் சொன்னேன். நானா இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஏதோ வந்து நல்ல கேரக்டரா இருந்தா நான் பண்ணுவேன். அந்த மாதிரிதான் நானும் எல்லாருமே மலையாளம் இருந்தாலும் சொல்லுவேன். இது இவங்க மலையாளிஸ் எல்லாமே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே மலையாளிஸ், அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க, அவங்க ஸ்டாப் பண்ணியாச்சு அப்படின்னு அவங்க ஆஹ் விஜயகாந்த் சார் கிட்ட சொன்னாரு. சார் சொன்னா, ஐயோ நான் கூப்பிடுதுன்னு சொல்லியா, அவங்க டைலாக் இருக்கு இல்லையா, அவர் பேசுறது எனக்கு இப்ப கூட அதெல்லாம் கரெக்டா தெரியும்.
அவர் பேசுறது. ஆ.
ஸோ கூப்பிட்டு ஃபோன்ல பேசி ஓகே I am ready வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் போனேன். விஜயகாந்த் சார் சொன்னேன், என்னய்யா நீ ஸ்டாப் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. நான் சொன்னேன் சார் யாரு சொன்னது அந்த மாதிரி எல்லாம் கோசிப் தான், நான் ஏதோ நல்ல கேரக்டர் கிடைச்சா பண்ணுவேன் சார், இப்ப கூட எனக்கு ஆஹ் பண்றது இஷ்டம் தான்.
<laughs> ஆ.
அவ்வளோ கிடையாது ஆக்சுவலி அந்த படத்துல இந்த கேரக்டர் வந்து அவ்வளோ கிடையாது.
கேரக்டர் ஆ.
நான் வந்த பிறகு அது ரொம்ப பெருசாயிடுச்சு. அது வந்து பாய்சன் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி பெரிய சீன் எல்லாம் கிரியேட் பண்ணதெல்லாம் நான் வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஆமா, ஆமா. வந்ததுக்கு அப்புறமா நடந்ததா?
சார் சொன்னாரு, விஜயகாந்த் சார் தான் சொன்னாரு என்கிட்ட, ஆஹ் இப்படி கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஆனா நீ வந்த பிறகு உனக்கு இவ்வளோ இது தர முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் எலாபரேட் பண்ணியாச்சான்னு சொல்லிட்டேன்.
பெருசுபடுத்திட்டோம் எல்லாமே.
நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார், எனக்கு கூப்பிட்டதே பெரிய விஷயம். ஏன்னா நான் ஆக்டிங் ஸ்டாப் பண்ணியாச்சுன்னு சொல்றவங்களே வாய மூட வச்சுட்டீங்க.
கரெக்ட்டு.
ஸோ ரொம்ப கடைசியில அவங்க போகவும் முடியல, நாங்க பெரிய லாஸ் அவங்க விஜயகாந்த் சார்னால.
நீங்க அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தீங்களா? அவர் மறைவுக்கு அப்புறம் வரவே இல்ல நீங்க.
இல்ல போகல, இல்ல போகணும்.
நீங்க பண்ண தமிழ் படங்கள் எல்லாமே வந்து, ஒரு பிரேம்ல பத்து பேர் கொறஞ்சது இருக்கிற மாரி படங்களா அமைஞ்சு பட்டாளம் இல்லையா?
ஆமா, ஒரு பட்டாலியன், பெரிய நட்சத்திர கூட்டம்.
பட்டாலியன் சொன்ன மாரி. poove unakkaga ஆகட்டும், அருணாச்சலம் ஆகட்டும்.
ஆமா. சரி, எத்தனை ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் செவன் பீப்புளோட தான் ரவுண்டிங் தான் இருக்கும் எப்பவுமே.
ஃப்ரேம்ல எப்பவுமே.
அது இப்ப பா இது நீங்க சொல்லும் போதுதான் அதுவே எனக்கு இது வந்துச்சு, என்னமோ தெரியல, ஃபேமிலி கெட் டுகெதர் இல்ல ஃபேமிலி ஆர்டிஸ்ட்ங்கிற ஒரு பேரு அதோட வந்து.
எப்பவுமே யாராவது இருந்துட்டே இருப்பாங்க. நமக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா
இப்ப வானத்தை போலும் அதே மாதிரி தான். அதுல என்ன வித்தியாசம்னா, அது ஒரு வீட்டுக்குள்ளேயே அழகா எடுத்திருப்பாரு. இப்ப அண்ணன், தம்பி ஒரு ஒரு நாலு பேர் இருக்காங்க.
ஆமா
அவங்க ஒரு ஒருத்தருக்கு ஜோடி பெரிய அண்ணன தவிர.
உம்
ஒரு ஒரு வீட்டுக்குள்ள இந்த மாரி வந்து அவர மாரி ஒரு பெஸ்ட்டா எடுக்க முடியுமான்னு தெரியாது தமிழ் சினிமால. அவ்ளோ அழகா எடுத்திருப்பாரு. அவ்ளோ சூப்பரா காட்டியிருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா.
சோ அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? வானத்தை போலல அந்த ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிறது?
வானத்தை அதான் வீட்டுக்குள்ள அந்த ஷூட்டிங் போற மாதிரியே கிடையாது. அது ரொம்ப ஒரு பிக்னிக் போன மாதிரி இருந்துச்சு அந்த ஃபங் அந்த ஷூட்டிங்க்கு. அந்த ஸ்பாட்டு வந்து கம்ப்ளீட்டா அது செட்டு போட்டது. அந்த வானத்தைப்போல வீடு Completely set.
அந்த வீடு. ஆமா.
So அங்கே அந்த பாட்டு சீக்வன்ஸா இருந்தாலும் எல்லாமே அ எல்லாருமே ஆ ஐயோ!
ரோஜா பூ மாலையிலே அந்த சாங்லாம் இல்ல.
அதெல்லாம் ரொம்ப ஃபன்னியா இருந்துச்சு.
லிவிங்ஸ்டன் சார் தான் உங்கள முதல் தடவ அப்ரோச் பண்ணாரு. அதாவது கேரளா வந்து குருவாயூர் கோயில் கிட்ட வந்து சொன்னீங்க.
ஆமாமா. ஆமாமா. ஆமாமா.
அது எந்த படத்துக்காக வந்தாரு? பூவே உனக்காக.
அவங்க வந்தது இல்ல, இல்ல, இல்ல. அவங்க பூவே உனக்காகவே மைண்ட்ல இல்ல.
ஏன்னா அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல.
ஆமாமா. அவங்களுக்கு வந்து என்கிட்ட சொன்னது வந்து சுந்தர புருஷனுக்காக. அ சோ அப்ப போட்டோ எடுக்கும்போதே சொன்னாரு. கொஞ்சம் ஏஜ்டான கேரக்டர், மெச்சூர்டா இருக்கு.
மெச்சூர்டா இருக்கணும்.
கொஞ்சம் மெச்சூர்டான கேரக்டர்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சைஸ் வந்து நான் அவ்வளோ சின்னது அப்போ. அ கிட்டத்தட்ட செவன்டீன் இயர்ஸ் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அந்த டைம்ல. ஸோ எனக்கு அந்த இது மேட்ச் ஆகலன்னு அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி.
ஸோ அதனால இப்ப சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வந்து அப்ப இந்த ரெண்டு படத்தையுமே அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஆஹா.
அதனால இங்க இல்லன்னோனே இந்த ஆப்ஷன்
ஆ ஆமா. இந்த ஆ இது இல்லன்ன உடனே அ அவங்க இந்த பொண்ணு இதுக்கு செட் ஆகுமேன்னு சார் சொன்னாரு. அதனால ஓகே ஆயிடுச்சு. <chuckles>
சின்ன ஒரு செக்மெண்ட் மட்டும் இருக்கு.
ஓகே.
These are that அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அதாவது உங்களோட ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் இந்த ஒரு லிஸ்ட் இருக்கு. Again these or that.
ஆமா.
Vikraman sir, Rajakumaran sir. நான் உங்களுக்கு டைலாக் சொல்லி கொடுத்தவர்.
எத்தன பேர் இருந்தாலும் விக்ரமன் சார் தான். நீங்க this R தட்ங்கிறது ஃபைவ், சிக்ஸ் ஆப்ஷன்ஸ் வச்சாலும் விக்ரமன் சார் தான்.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க கடைசியில? இருந்தாலும் ஏன் நான் லிஸ்ட் கொண்டு வந்திருக்கேன் சொல்லிடுறேன் நானு.
<laughs> ஆமா. எதுக்கு? எதுக்கு?
Vikraman sir, Rajakumaran sir, Vikraman sir, K R sir, Vikraman sir, S A C sir.
Vikraman sir. Vikraman sir. சும்மா நீ உங்களுக்கு லாஸ்ட், லாஸ்ட், லாஸ்ட் இருந்தாலும் ஆமா.
இல்ல அதுக்கப்புறம் எதுவுமே இல்லையே. Vikraman sir, S A C sir,
okay. Vikraman sir தான்.
Vikraman sir, Sundar C sir.
ஆமா, ஆமா. விக்ரமன் சார் தான்.
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
எந்த கேம்.
<laughs> யாருக்குமே டென்ஷன் ஏன்னா அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் வந்து see
Vikram Vikraman sir, Livingston sir.
Vikraman sir. கண்டிப்பா. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம என்னோட பிலிம் கரியர் பார்த்தீங்கன்னா, அந்த poove unakkaga மாதிரி ஒரு ஹிட் எனக்கு அ இல்ல. அ ஆக்சுவலி.
அது இப்ப வரைக்கும் இருக்கு பாருங்க அந்த பேர் இல்லையா உங்களுக்கு?
ஆமாமா. அந்த பேரு தான்.
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகியும் இன்னும்
அ டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆன கூட அது மட்டும் இல்லாம இப்ப எங்கன்னா கூட நான் கடைசியில ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும் வர வழியில கூட ஹோட்டலுக்கு ம் ஃபுட் சாப்பிடுறதுக்குன்னு அ இறங்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரூ எனக்கு வந்து பயங்கர சர்ப்ரைஸ் குடுத்தாங்க அன்னைக்கு. ஸோ அதெல்லாம் தான் பெரிய ஒரு இது. அ ஹோட்டல்ல இருந்தவங்க.
ஹோட்டல்ல இருந்தவங்க
சி அவங்க வொர்க் பண்றவங்க, ஸ்டாஃப்ங்க எல்லாருமே வந்து எல்லாரும் இருந்தாங்க. என் பொண்ணெல்லாம் இருந்தாங்க. ஸோ அத பார்த்தீங்கன்னா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எத்தன வருஷம் கிட்டத்தட்ட மொதன் அ இது நைன்டி ஃபைவ்ல அதானே இருந்ததா?
நைன்டி சிக்ஸ்ல வந்துச்சாங்க மேடம்.
ஆமா. எவ்வளோ வருஷம் ஆச்சு. அப்ப கூட இது ஒரு ரீசென்ட்டான டைம் நான் சொல்றது வந்து ஒரு அ three two and half years back நடந்த விஷயம்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்புறமா கூட ஞாபகம் வச்சிருக்காங்க.
ஆமா. அப்ப கூட என்னோட ஃபேஸ் ஞாபகம் வச்சு அதுவும் மேக்கப் ஒண்ணுமே போடல. அப்படியே போனேன் நான். ரொம்ப சிம்பிளா தான் போவேன் எங்கே போனாலும். இப்ப கூட என்ன அ அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஈவன் பெங்களூர்ல கூட ஷாப்பிங் போனேன்னா, இல்ல எங்கேயாவது போனேன்னா, இது யாராவது இருந்ததுன்னா அப்பவே கண்டுபிடிச்சிருவாங்க. <laughs>
So always any time Vikraman sir, அவ்வளோதான்.
ஆல்வேஸ். எனக்கு பெரிய பிரேக் கொடுத்ததே அவரு தான். <chuckles>